அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் NS Nithya. இன்றைக்கி நான் என்னோடய பாட்டியை பற்றி தான் ஒரு கவிதையாக சின்னதாக எழுதியிருக்கேன். அதான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். எங்கள் பாட்டி பேர் பேபி. அவங்க வச்ச பேர் முத்துலக்ஷ்மி. ஆனால் எல்லோரும் பேபி பேபின்னு தான் கூப்பிடுவாங்க. அவங்க வந்து கல்யாணம் ஆனது வந்து ஒரு 16 வயசில் கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்களாம். அப்புறமே ஒரு குழந்த, ஆண் குழந்த. 18 வயசில் அவங்க கணவர் இறந்துட்டாங்களாம். அந்த காலத்துலலாம் வயிற்றுப்போக்குன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி போனதில் இறந்துட்டாங்க. சரியான ட்ரீட்மெண்ட் இல்லை, அதனால இறந்துட்டாங்க. அதுக்கப்புறமா அவங்க வந்து அவங்க குழந்தைய வச்சுக்கிட்டு ஒரு 3 வீடு வச்சுருந்தாங்க. அதில் ஒரு வீட்டில் இவங்க தங்கிட்டு 2 வீடை வாடகை வாங்கி அதுக்கப்புறம் கொஞ்சம் நிலங்கள்லாம் இருந்துச்சு. அதை வச்சு குழந்தைய வளர்த்து ஆளாக்கி படிக்க வச்சு கல்யாணம் பண்ணி கொடுத்து எல்லாம் பார்த்துருக்காங்க. தனியாளாக இருந்து அவங்க சகோதரர்கள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க, உடன் பிறந்த சகோதரர்கள். அவங்க லைஃப்பில் ஒரு 67 வயசில் இறந்தாங்க. அவங்கள தான் நான் நினச்சிப்பேன், எவ்வளோ வந்து சின்ன வயசுலேயே கணவனை இழந்துட்டு இந்த அளவுக்கு வாழ்ந்திருக்காங்க தன்னம்பிக்கையோட தைரியத்தோடையும் அப்படின்னு நினச்சி அவங்கள ஒவ்வொரு நாளும் நினச்சிப்பேன். அவங்கள பற்றி தான் இப்போ சொல்ல போகிறேன். ஆருயிர் ஆத்தா. நாங்களாம் பாட்டியை வந்து பாட்டின்னு கூப்பிட மாட்டோம், ஆத்தான்னு தான் கூப்பிடுவோம். அதே பழகிடுச்சு. சில பேரை பாட்டின்னு கூப்பிடுவோம். எங்கள் பாட்டியை வந்து நாங்கள் ஆத்தான்னு கூப்பிட்டு பழகிட்டோம். ஆருயிர் ஆத்தா. ஆனி மாதம் 24ஆம் தேதி, ஆங்கில மாதம் ஜூலை 8ஆம் தேதி 2006 நள்ளிரவு 3:45 மணிக்கு சிவனடி அடைந்தாய் திரையோதசி திதியில். பாப்பா பாப்பா என்றும் நித்யா நித்யா என்றும் என்னை நீயும் அழைப்பாய். ஆத்தா ஆத்தா என்றே அழுகையுடன் நான் அழைத்து நீ இன்று வராதது ஏனோ? அம்மா இறந்த பிறகு அனைத்தும் எனக்கு நீதான். அப்படி தெரிந்திருந்தும் என்னை பிரிந்தது ஏன் தான்? அம்மா இறந்த பொழுதில் அடர்ந்த காட்டில் கண்ணை கட்டி நின்றது போல் நின்றிருந்தேன். ஆத்தா, நீ சொன்ன அறிவுரைகள், அனைத்து வகை சமையல்கள், அப்புறம் நல்லது கெட்டது அனைத்தும் கேட்டு நானும் தெளிந்தேன். இழந்தேன் தாயை நானும். இருப்பினும் ஆத்தா இருப்பதே போதும் என தோணும். சாக வேண்டும் சாக வேண்டும் என்று நீயும் புலம்பினாய். சாவு உனக்கின்று வந்தது. ஆனால் ஆத்தா வரவேண்டும் வரவேண்டும் என்று நானும் புலம்புகின்றேன். இனி எங்களுடன் என்று நீ வருவாய். ஆத்தா, உன்னை நான் பிரிந்தது கொடுமை. ஆறுவது என் உள்ளம் நிச்சயம் கடுமை. உன் பேத்திக்கு இனி நீதான் இமை. என்னை கண்ணை போல் காப்பது இனி உன் சுமை. தேரிலே புறப்பட்டு விட்டாய் தேவலோகத்திற்கு. பாரிலே பட்டுவிட்டது போதும் என நினைத்து என் அம்மாவை உன் மருமகளை பார்த்திருப்பாய் இந்நேரம். எனக்கு மட்டும் அவ்வாய்ப்பு கிட்டுவது இனி எந்நேரம்?
உன் மணவாழ்க்கையே ஓரிரு வருடம், அதனை எண்ணும் போதே என் உள்மனது நெருடும். போராடி போராடி அப்பாவை வளர்த்தாய், நல்லது கெட்டது அனைத்தும் செய்தாய். மருமகளுக்காக நகை பூ புடவை என அனைத்தும் ஓடிச் சென்று வாங்கி தந்தாய். பேரன் மீது உயிரையே வைத்திருந்தாய், பேத்தி மீது நம்பிக்கை வைத்திருந்தாய். உன்னை போல் ஒரு பாட்டி கிடைக்க உலகெல்லாம் அலைந்தாலும் உருவம் தென்படவில்லை. குடும்பம் குடும்பம் என்றே குதூகலமாய் அனைத்தும் செய்தாய். குமுறுகின்றோம் இன்று உன் பிரிவால். பார்த்து பார்த்து நின்றிருந்தேன் வாசலை, நீ தெய்வமாய் வருவாய் என. அழுது அழுது சேர்த்து வைத்தேன் கண்ணீரை, நீ வரும்போது உன் கால்களை கழுவலாம் என. மாதா பிதா குரு தெய்வம் என்பார்கள். என்னை கேட்டால் அனைத்திற்கும் ஒரு படி மேல் என் ஆத்தா என்பேன். என் தெய்வம் நீதான் ஆத்தா. ஏங்குகின்றது என் நெஞ்சு உன் புகைப்படத்தை பார்த்தா. அன்புள்ள என்னுயிர் பாட்டி, ஆண்டாண்டிற்கும் உன் நினைவை என் மனதில் வைத்திருப்பேன் பூட்டி. இனிமையாக அம்மாடி பாப்பா நித்யா என்று அழைப்பாய். ஈடில்லா உனக்கு என்னை உன்னுடன் என்று நீ ஈடில்லை உனக்கு என்னை உன்னுடன் என்று நீ அழைப்பாய். உயிரை நீ விட்ட நேரத்தில் எனக்கு தெரியாமல் அமர்ந்திருந்தேன் தைலம் தேர்த்தபடி உன் தலைமாட்டு ஓரத்தில். எண்ணும் போதே வலிக்கிறது இதயம். ஏன் என்னை பிரிந்தாய்? நீ மீண்டும் வரும் நாளே எங்களுக்கு உதயம். ஐம்புலன்கள் அடங்கி ஆவி பிரிந்தது உனக்கு. ஒரு நாள் நானும் உன்னை சேர்வேன், அந்நாளே சிறந்தது எனக்கு. ஓவென்று அழுதேன் உன்னை நானும் தொழுதேன். அகுதினேயும் வருவதா இல்லை, அறிவுரைகள் மீண்டும் தருவதா இல்லை. என்னை விட்டு பிரிந்தாய், என்னை விட்டு ஏன் பிரிந்தாய்? உன்னை எண்ணி வாடுகின்றேன். என்னை விட்டு ஏன் மறைந்தாய்? உன்னை கண்ணால் தேடுகின்றேன். உன்னை பிரிந்த நாள் முதல் உள்ளுக்குள் வேகின்றது உந்த நினைவு எனக்கு. என்னை பிரிந்து செல்ல எப்படி மனம் வந்தது உனக்கு? பாட்டி பாட்டி வரமாட்டாயா பாசமழை பொழிய. பாட்டி பாட்டி சொல்ல மாட்டாயா அறிவுரைகள் நிறைய. பாட்டி பாட்டி தரமாட்டாயா பேராசி வழிய. உன் பெயரோ பேபி என்கின்ற முத்துலக்ஷ்மி, உன்னிடம் இருந்ததோ அஷ்டலட்சுமி. ஆத்தா உன் ஆன்மா அடையட்டும் சாந்தி. ஆண்டவனிடம் உள்ளமுருகி வேண்டுகின்றேன் கண்ணீரை ஏந்தி. ஆத்தா நீ மறைந்தாலும் உன் நினைவு என்றென்றும் மறையாது. ஆத்தா நீ எரிந்தாலும் உன் புகழ் என்றென்றும் அழியாது. உன் உயிர் பிரிந்து உன் உடல் எரிந்து சாம்பலாகிய நீரில் கரைந்து சென்றாலும் உன் ஆன்மா என்றென்றும் எங்களுடனே நிலைத்திருக்கும்.
பாட்டி சொன்ன செய்தி பேத்திக்கு. காலையில் சீக்கிரம் எழு, கடகடவென வேலை செய், சாப்பாடு உப்பு உரைப்போடு செய், சகல வேலைகளையும் சட்டென செய், பேசுவதை குறைத்துக்கொள், கோணவாக்கு எடுத்துக்கொள், மூக்கு குத்தாதே, ஜிமிக்கிக்கு 3 கல் சிவப்பு தோடு வாங்கிக்கொள், மாட்டல் காதுக்கு நேராக வாங்கிக்கொள், தலையணை தைத்து வை, விறகு மட்டை தேங்காய் விற்று பணம் வாங்கு, படிப்பை பாதியில் படிக்காமல் புத்தகம் முழுவதும் படி, படிப்பை பாதி படிக்காமல் புத்தகம் முழுவதும் படி. எங்கள் பாட்டியை பற்றி நான் எழுதின கவிதை இதுதான். சின்ன வயசில் எழுதினேன். அவங்க நினைவு எனக்கு எப்போதுமே இருக்கும். அவங்க எனக்கு ஒரு மோதிரம் வாங்கி கொடுத்தாங்க, தங்க மோதிரம். அது என் கையில் எப்போதுமே இருக்கும். இன்றைக்கும் போட்டுட்ருக்கேன். அவங்க புகழ் என்றும் ஓங்குக. நன்றி, வணக்கம். நீங்களும் உங்கள் பாட்டியை மறக்காமல் அவங்களோட அன்பை புரிஞ்சுக்கிட்டு நடந்துங்க. என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.